வாழ்க்கையில் வெற்றி பெற, முன்னேற மற்றும் மனநிலை உற்சாகமாக இருக்க பின்பற்ற வேண்டிய 10 முக்கிய விஷயங்கள் என்ன தெரியுமா? 1. தெளிவான இலக்குகள் வைத்துக்கொள். வெற்றி அடைய விரும்பினால் உங்கள் குறிக்கோள்களை தெளிவாக வரையறுக்கவும். எதை அடைய வேண்டும், எப்போது அடைய வேண்டும் என்பதை நிர்ணயிக்கவும். இரண்டாவது, நேர்மையாக செயல்படு. உலகம் எப்போதும் நேர்மையானவர்களை மதிக்கும். எப்போதும் உங்கள் பணியிலும் உறுதிமொழிகளிலும் நேர்மையாக இருங்கள். மூன்றாவது, நேரத்தை மதிப்பு செய். நேரம் மீண்டும் வராது. தினசரி திட்டமிடுதல், முக்கிய காரியங்களை முதலில் செய்யுதல் வெற்றிக்கு வழிவகுக்கும். நான்காவது, தவறுகளை கற்று முன்னேறு. தவறுகள் தவிர்க்க முடியாதவை. அவற்றை சந்திக்கவும், அறிந்து கொள்ளவும், மீண்டும் செய்யாமல் முன்னேறவும். ஐந்தாவது, ஒழுங்கான வாழ்க்கை முறையை பின்பற்று. உடல், மனம், உணவு, உறக்கம் ஆகியவற்றில் ஒழுங்கை நிலைநாட்டுங்கள். ஆரோக்கிய உடலும் மனச்சந்தோஷமும் வெற்றிக்கு அடிப்படை. ஆறாவது, தீவிர உழைப்பு செய். வெற்றி ஒரு தற்செயலான விஷயம் அல்ல. முயற்சி, கடுமை, பொறுமை தேவை. ஏழாவது, நம்பிக்கையுடன் இரு. உங்களுடைய திறமைகளில் நம்பிக்கை வைக்கவும். நம்பிக்கை இல்லாமல் எந்த முயற்சியும் பூர்த்தி செய்ய முடியாது. எட்டாவது, சூழலை மதிப்பு செய். சுற்றியுள்ளோரிடம் கற்றுக்கொள். உத்வேகம் அளிக்கும், முன்னேற்ற உதவும் மக்களை இணைத்துக்கொள். ஒன்பதாவது, புதுமையை ஏற்று முன்னேறு. வழக்கமான முறைகளில் சிக்காதீர்கள். புதிய யோசனைகள், புதிய அனுபவங்கள் உங்கள் முன்னேற்றத்தை விருத்தி செய்யும். 10வது, மனச்சோர்வை கையாள தெரிந்து கொள்ளுங்கள். வெற்றி பாதையில் தடைகள் வரும். மனச்சோர்வு வந்தால் ஓய்வு எடுத்துக்கொண்டு மீண்டும் முனைப்புடன் தொடங்கு. இந்த 10 விஷயங்களை தினமும் பின்பற்றினால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையாளம். ஒரு சிறிய கருத்து: ஒரே நாளில் எல்லாம் பின்பற்ற வேண்டியதில்லை. ஒரு விஷயத்திலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் சிறிது முன்னேறுங்கள். வாழ்க்கை ஒரு தொடர்ச்சியான பயணம்.